ஹலோ மக்களே, இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்க் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் நான் நிறையா டயட்லாம் ஃபாலோ பண்ணி எனக்கு வெயிட் குறைக்கல அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த ட்ரிங்க் நீங்கள் குடிக்கும்போது வெயிட் லாஸ் சர சரன்னு நடக்குங்க. நீங்கள் நல்லாவே டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் சா யாரும் சொல்லாத ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இதில் சேர்க்க போகிறேன் நான். அது வந்து லாஸ்ட்டில் சேர்ப்பேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுடு தண்ணி வந்து இப்போ வச்சுக்க வேண்டியதான். ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன் தண்ணி. அது வந்து நம்ம கொதிச்சு ஒரு டம்ளர் ஆகணும், ஓகேங்களா? இப்போ அந்த தண்ணி வந்து அடுப்பில் ஊற்றி வச்சாச்சு. இப்போ லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நான் என்ன போடுறேன்னா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இஞ்சியை வந்து நம்ம தோலை அழைச்சிட்டு துருவி வச்சுருக்கேன் நான். அதை வந்து போட்டிருக்கேன். இஞ்சி வந்து தோலை அழைச்சிட்டு துருவி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இதெல்லாம் எல்லோரும் போடுறது தான். இப்போ நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் டைம் கொடுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க விடுவோம் இதை. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த அந்த நீ அந்த ஜீரகத்தோட அந்த ஃப்ளேவர் இறங்கியிருக்கு பாருங்கள். அதோட ஃப்ளேவர் இறங்கி அந்த தண்ணியே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டைமில் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? ஒரு ஆஃப் ஒரு சின்ன டீஸ்பூன் இல்லை ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஆஃப் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது எதிர்ப்பு சக்திக்கு நம்மளுக்கு. இதுலையும் நீங்கள் சின்ன பட்டையும் சேர்க்கலாம். இருங்க, பட்டை ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு சின்ன அளவு சுருள் பட்டையும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கல. இன்றைக்கி வந்து சேர்த்துருக்க மூ மூணு இன்க்ரீடியன்ட்டு இது. லாஸ்ட்டில் வந்து ஒரு ஃபைனலாக ஒரு இன்க்ரீடியன்ட்டு சேர்க்கும் மூலமாக உங்களுக்கு வந்து நல்லா வெயிட் இறங்கும். உங்கள் உடம்புல உள்ள உப்பு சத்து குறையும். நீங்கள் நல்லா நம்ம சால்ட்லாம் போட்டு நார்மலாக சாப்பிட்றோம்ல, அப்படி சாப்பிட்டு நீங்கள் வெயிட் குறைக்கும் போது குறையாதது. இந்த ட்ரிங்கு குடிக்கிறது மூலமாக உங்களோட உப்பு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெயிட் லாஸ் ஆகிறது நீங்களே கண் கூட பார்க்க முடியும். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் தான் நம்ம சேர்க்கோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இதுதான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை கிராமத்து சைட்லாம் இருக்கும் நிறையா. இது நல்லா அப்படி கொதி வரும்போது ஆவாரம்பூ ஒரு பத்து பூ சேர்த்துக்கோங்க. நிறையா போட்டுறாதீங்க, அது வந்து ரொம்ப குளிர்ச்சி. அது இந்த மழை டைம் குளிர் டயத்துலலாம் நீங்கள் போட்டிங்கன்னா சளி பிடிச்சிரும். அதனால் ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது ஒரு அஞ்சாறு பூ பத்து பூ போட்டுக்கோங்க. இப்படி கொதிக்கும் போது போட்டுருங்க. நல்லா அப்படி கொதி வரும்போது நம்ம வந்து சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்காது. நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா நம்ம வச்ச தண்ணி வந்து நல்லா இறங்கும். தண்ணியில் வந்து அந்த சாரோட எஃபெக்ட் நல்லா இறங்கும். இறங்கும்போது நம்மளோட வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வேணும்னா ஹனி ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்க, குடிச்சிக்கலாம். இதை எப்போ குடிக்கலாம் அப்படின்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். அப்புறம் வந்து நைட் தூங்கும்போது நீங்கள் உங்களோட ஃபுட்டெல்லாம் முடிச்சுட்டு வந்து லாஸ்ட் ட்ரிங்காக வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் குடிப்பீங்க இல்லையா? அப்படி இல்லைன்னா டைஜஷனுக்கும் இது ஓகே. இது நார்மலாக வெயிட் லாஸ் குறைக்கிற பண்ணுறவங்க தான் இல்லை, பெரியவங்களும் குடிக்கலாம். இது என்னென்னா சுகர் நல்லா குறையும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்ல மருந்து இது. வெயிட் குறையும், சுகர் குறையும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஜீரணத்துக்கு நல்லது. எல்லாருக்குமே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக கொடுங்க, பெரியவங்க நார்மலாக ஒரு டம்ளர் அரை டம்ளர் குடிக்கலாம். ஃபஸ்ட்டு குடிக்கும்போது எதுவாக இருந்தாலும் ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு அரை டம்ளர் குடிச்சிங்கன்னா நோ சைட் எஃபெக்ட்டுங்க. எந்த கெமிக்கலும் நம்ம சேர்க்கல. அதனால நீங்கள் தைரியமாக குடிக்கலாம், ஓகேங்களா? நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you thank you thank you. பாருங்கள், நம்மளோட வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை நான் வடிகட்டி காட்டுறேன் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்ட்டு.
இது வந்து நான் வந்து சும்மா தான் குடிக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஆனால் ரொம்ப கசப்பெல்லாம் இருக்காது. நார்மலாக ஜீரகம் வாட்டர் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். சரக்கு மாதிரி இருக்கா பார்க்க. நார்மலாக ஜீரகம் வாட்டர் எப்படி இருக்கும், அதில் வந்து நம்ம வந்து இப்போது இது போட்டிருக்கோம். நம்ம வந்து எல்லோ கலரில் நம்ம என்ன போட்டிருக்கோம், டர்மரிக் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்லாம் போட்டனால இந்த கலரில் இருக்குது. பார்க்க பார்த்தீங்களா சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் வேணும்னா ஹனி சேர்த்து குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? Thank you.